வணக்கம். தனுசு ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது. பல மாதங்களாக பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைகளும் தடுமாற்றங்களும் விலகும். நற்பலன்கள் என்பது இம்மாதத்திலிருந்து அதிகரிக்க தொடங்கும். காரணம் கிரகங்கள் மாற்றம். கிரகங்கள் மாற்றம் பெற்று தவறான இடத்தில் அமரும்போது கெடு பலன்களும் அது மட்டும் இல்லாமல் கஷ்ட நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய நிலையில் அனைத்து ராசிக்காரர்களுமே இருப்பார்கள். ஆனால் இந்த பாதக அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்துவிட்டால் நற்பலன்கள் என்பது சற்றும் கிடைக்காமல் பல வகையான சிக்கல்களை சந்திப்பது கிரக மாற்றங்களால் தான். இதே கிரகங்கள் மாற்றம் பெற்று நல்ல இடத்தில் அமர்ந்துவிட்டால் நற்பலன்கள் என்பது நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் பெறக்கூடிய மாதமாகவே இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில். சரி, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற இரண்டே கால் நாள் ஆகப்பட்டது. கடுமையான குழப்பங்களும் தேவையில்லாத டென்ஷனும் செய்கின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. கடன் கொடுப்பது பெறுவதை முற்றிலும் தவிர்ப்பது உத்தமம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பகல் இரண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று சுயசாரத்தில் இருப்பதினால் சென்ற மாதங்களில் இருந்து வந்த பல வகையான நெருக்கடிகளிலிருந்து கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு நீங்கள் நல்ல நிலையில் இருக்கலாம். ராகு பகவானை பொறுத்தவரையில் மீன ராசியில் நான்காம் பாவத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பாதிப்பார். வீணான அலைச்சல், வெளியூர் பிரயாணம், தேவையில்லாத குழப்பம், உடல் நலத்தில் சிறு பாதிப்புகளை தருவது இந்த கிரக அமைப்புகள் தான். குரு பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஆறாம் ராசியிலிருந்து நோய், கடன், பகை, எதிர்ப்பு, நோயாளிகளாக, கடனாளிகளாக, எதிர்ப்புகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய மனிதர்களாக, உறவு சிக்கல்களை தருகின்ற பாதகமான ஸ்தானத்தில் இருந்தார், இப்பவும் இருக்கிறார். ஆனால் குரு பகவான் வக்ரம் பெறப்போகிறார். அப்படி வக்ரம் பெறும்போது ஐந்தாம் பாவத்தினுடைய நற்பலன்களை கொடுக்க தயங்க மாட்டார். கெடு பலன்களும் இருக்கும், நற்பலன்களும் இருக்கும். இருந்தாலும் சென்ற மாதங்களில் இருந்த பாதக பலன்கள் படிப்படியாக குறைந்து நற்பலன்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். செவ்வாய் பகவானை பொறுத்த வரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் பாவத்தில் மிதுன ராசியில் அமர்ந்த செவ்வாய் பகவான் உறவு சிக்கல்களை கொடுத்திருப்பார். கணவன் மனைவிக்குள் சிறு பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். நண்பர்கள் வழியிலும் இருக்கும். ஆனால் இதே செவ்வாய் பகவான் இம்மாதத்தில் பயிற்சி பெற்று அவர் கடகராசியில் அமருவார். அமரும்போது எட்டாம் இட செவ்வாய் அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். ஆனால் வக்ரம் பெற்றால் அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். உங்களுக்கு கேது பகவான் பத்தாம் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நற்பலன்கள் என்பது அதிகரிக்கும். குரு பகவான் மாற்றத்துக்கு பிறகு சூரியனும் புதனும் இணைந்து பதினோராம் ராசி என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் அமருவது நற்பலன்கள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் வெற்றியும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளாக இருக்கும். சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் எதிர்பாராத தனலாபங்கள் கிடைத்து மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை சுக்கிர பகவான் தருவார். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பல மாதங்களாக நீங்கள் சந்தித்து வந்த கஷ்ட நஷ்ட துன்பங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய மாதமாகவே இந்த ஐப்பசி மாதம் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.